காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், eval, seivinai கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி வசியம், குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு
எனக்கே தெரியாது. என் குழந்தை படுத்துக்கிட்டே சொன்னால, உன் பிள்ளைக்கு ஒரு கட்டி வரப்போது, நாளைக்கே நாளை கழிச்சு தெரியும் உனக்குன்னு சொன்னாலே இல்லையா?
ஆமாம் தாய். ஆமாம் தாய்.
என்ன மறு நிமிஷம் மறுநாள உன் இடத்துக்கு சேதி வந்துச்சா?
ஆமாம் தாய்.
கட்டி இருந்து நெஞ்சில எடுத்தேனே, புரியுதா?
ஆமாம் தாய். ம்.
தீராத வயிறு வலி இருந்து துடிச்சால நான் சொல்றேன் 101 ரூபாய் எடுத்து என் அம்மால நினைச்சு கட்டு, உன் பிள்ளைக்கு சரியாகும்னு சொன்னால உன் பிள்ளைக்கு தீராத நோய்.
ஆமாம். ம். ஆமாம் தாய்.
அப்ப எந்த இடத்துல நின்று மன்றாடணும்? உன் பிள்ளைய நீ போய் பார்த்து காப்பாத்த போறியாடி? நீ காப்பாத்த போறியா? உன்னால காப்பாத்த முடியுமா?
நீங்கள் நீங்கள் தான் தாய்.
நீ கோடி பணம் கட்டினாலும் உன் பிள்ளையோட உயிரை உன்னால எடுத்துக்க முடியாது. சரியா?
நீங்கள்.
நான் போட்டாதான் உனக்கு பிச்சை.
ஆமாம் தாய்.
யாரு உங்களை படைச்சது? யாரு உங்களை படைச்சது?
நீங்கள் நீங்கள் தான் தாய்.
யாரு? என்னுடைய பிரம்ம. நான் சொன்னா மட்டும் உனக்கு வாக்கு. சரியா? நீ போய் உன் பிள்ளைய காப்பாத்த போறியா? புலம்புற, திட்டுற, பேசுற, நான் எல்லாமே என் சொத்தை சுத்தி கேட்டுட்டு தானே இருக்கேன். உனக்கு என்ன நல்லது நடக்க போகுதுன்னு உனக்கு தெரியுமா? நீ என்ன ரொம்பலத்துல வந்து என்கிட்டன்னு தெரியுமா?
ஆமாம் ஆமாம் தாய்.
மறந்துடுவியாடி?
மறக்கல தாய்.
உன்னை காப்பாத்தி வச்சதுக்கு எனக்கு கொடுக்குறியா?
இல்லை தாய். இல்லை தாய்.
உன் பிள்ளைக்கு உயிர் பிச்சை வேணும்னா நீ கோடி ரூபாய் கொடுத்தாலும் உன் பிள்ளைய காப்பாற்ற முடியாது. நான் ஒருத்தி நினைச்சா மட்டும்தான். உன் பிள்ளை எந்த ஊர் எந்த தேசம்? என் புள்ள ஒரு சாதாரண மனசியா கூப்பிட்டு அந்த தகடு ஏறி, இந்த குச்சி ஏறி, இந்த பொருள் ஏறி, அந்த தாய் தவறின்னு சொன்னால நீ கேள்விப்பட்டிருப்பேடி எங்கேயும்?
ம். ஆமாம். ஆமாம் தாய். இல்லை தாய்.
சொல்ல முடியுமா? உன் புள்ள இருக்கிற கடைசி நாட்டுல, என் புள்ள இருக்க இந்த நாட்டுல, உன் ஊர் என்ன, உன் தேசம் என்ன அவளுக்கு தெரியுமா?
ம். தெரியாது.
உன் புள்ள ஊர் என்னன்னு தெரியுமாடி?
தெரியாது.
ஏ இதெல்லாம் எடு, இந்த மாதிரி இருக்கான்னு உன் பிள்ளைகிட்ட கேட்டால மறுநாள் உன் பிள்ளைக்கு வந்து ஆபத்து.
தெரியாது. ஆமாம் தாய். ம்.
அதுல இருந்து காப்பாத்தணும்னா நீ கோடி ரூபா கொடுத்தாலும் அந்த உசுரை கிளப்ப முடியாது. என்னிடத்துல மன்றாடல் மட்டுமே.
ஆமாம்.
சரியா?
ஆ சரிங்க.
உன் பிள்ளைய நீ காப்பாத்த முடியும்.
சரி.
சரியா?
ஆ.
சொல்றவன் பூரா வந்து காப்பாத்த மாட்டான். கவனமா இருந்துக்க.
சரிங்க.
சரியா?
சரி.
பொழைச்சிக்கோ சுறுசுறுப்பா.